Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம மீட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தமிழகத்தில் தற்பொழுது பயன்பாட்டில் இருக்கும் பழைய மீட்டர்களை மாற்றி ஸ்மார்ட் மீட்டர்களை கொண்டு வர தமிழக தமிழகம் அரசு முடிவு செய்திருக்கிறது. இந்த ஸ்மார்ட் மீட்டர் இணைப்புக்காக முதல் கட்டமாக தமிழக அரசு ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் மீட்டர்களை பொருத்தியுள்ளது. இந்த ஸ்மார்ட் மீட்டர்களில் தானாகவே குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட அளவு மின்சார பயன்பாட்டை தெளிவாக காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஆள் இல்லாமல் இயங்கும் மீட்டர்கள் தமிழகம் முழுவதும் பொருத்துமாறு மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் ஸ்மார்ட் மீட்டர்களை டெண்டர் சென்ற ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்றது. ஆனால் இதுவரை டெண்டர் யாருக்கும் கொடுக்கவில்லை. இந்த ஸ்மார்ட் மீட்டர் இணைப்பு அதிகம் செயல்படுத்திய மாநிலங்களில் பன்னிரெண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளதும். இந்த மீட்டர் பீகார், ஹரியானா, அசாம் போன்ற மாநிலங்களில் தீவிரமாக செயல்படுத்த முயற்சிகள் நடந்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.